தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இறைவனின் அற்புத கொடையால் நாம் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதியை கண்டு மகிழ்ந்திருக்கின்றோம். அரிய பெரிய அனுபவங்களை கொடுத்து செமையான பாதையில் ஆண்டவர் நம்மை வழிநடத்தி வந்திருக்கின்றார். அடிப்படை தேவைகளை அனைத்தையும் நிறைவு பெறச் செய்திருக்கின்றார். எத்தனையோ மக்கள் உண்ண உணவில்லாமல், உடுத்த ஆடை இல்லாமல், இருக்க இடமில்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கோ உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க உறைவிடம் என அடிப்படை தேவைகள் அனைத்தையும் நிறைவாக பொழிந்து இதோ இந்த நேரத்திலும் கூட அவர் பாதத்தில் அமர அருமையான பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம். அவரை நாம் வாழ்த்துவோம், வணங்குவோம், போற்றுவோம், புகழுவோம். இந்த நாள் முழுவதும் எத்தனையோ விதமான அதிசயங்களை நமக்கு செய்திருப்பார். இதோ நாம் அமர்ந்திருக்கிறோமே, இந்த உயிர் மூச்சு காற்று கூட இறைவன் நமக்கு கொடுத்த கொடை. எனவே அனைத்திற்காகவும் ஆண்டவரை நாம் புகழ்ந்து ஆராதித்து இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நாம் ஈடுபடுவோம். திருப்பாடல்கள் பதினொன்று, இறை திருவசனம் ஏழு. நீதியுள்ள ஆண்டவர் நேரிய செயல்களை விரும்புகின்றார். அவர் தம் திருமுகத்தை நேர்மையாளர் காண்பர். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா.
வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்கவென்று தொழுகிறேன் ஐயா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்கவென்று தொழுகிறேன் ஐயா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. எம்மை நேசித்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மோடு செலவிடுகிற ஒவ்வொரு மணித்துளியும் எமக்கு பலத்தையும் ஆற்றலையும் சக்தியும் கொடுக்கிறது ராஜா. ஆம், இதோ இந்த நேரத்தில் புனிதர்கள் கூட்டத்தோடு, தூதர்கள் கூட்டத்தோடு உம்மை துதிக்கின்ற செராஃபின்கள், கெரூபின்கள், இருபத்தி நான்கு மூப்பர்கள், காவல் தூதர்கள் அனைவரோடும் இணைந்து இந்த அமர்ந்திருக்கின்ற இந்த நேரம், தெய்வ பிரசன்னம் இறங்கி வருகின்ற நேரம், மாட்சிமை பொருந்திய நேரம், எங்கள் வாழ்விலே ஆனந்தத்தை கொடுக்கின்ற நேரம், இன்றைய நாளுக்கு மெருகூட்டுகின்ற நேரம் என்பதனை நாங்கள் நினைத்து ஆராதித்து வாழ்த்தி வணங்குகிறோம் தகப்பன. இறைவா, உமது கரம் இன்றைய நாள் முழுவதுமே வழி வழிநடத்தியதே, உமது ஆறுதல் எமக்கு ஆற்றலை கொடுத்ததே, உமது உடன் இருப்பு எமக்கு உற்சாகத்தை கொடுத்ததே, அதற்காக உமக்கு வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி கூறுகிறோம் தகப்பன. அன்பால் எம்மை இழுத்தீர், அரவணைத்தீர், நன்றி ஆண்டவரே. உமது தெய்வீக கரங்களால் ஆசிரை பொழிந்தீர், நன்றி ஆண்டவரே. வெறும் தூசிக்கும் துரும்புக்கும் சமமான இதோ எம் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தினீர். நாங்கள் செய்த பணிகளிலெல்லாம் எமக்கு வெற்றியை கொடுத்தீர். செய்த பயணங்களிலெல்லாம் எமக்கு பாதுகாப்பை கொடுத்தீர். நாங்கள் ஈடுபட்ட எல்லா கூட்டங்களிலும் உமது பிரசன்னத்தை வெளிப்படுத்தினீர். நாங்கள் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எவற்றையெல்லாம் நினைக்க வேண்டும் என்று கூட எங்களுக்கு நீர் அறிவுறுத்தினீர் தகப்பனே. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசீர்வதித்தீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்னுமாய் நேரத்தில் பல்வேறு நபர்கள் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டார்களே, அனைவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. இன்னுமாய் நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம் என்று யார் யாருக்கெல்லாம் நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோமோ அத்தனை பிள்ளைகளையும் அது கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். நீதியுள்ள ஆண்டவர் நேரிய செயல்களை விரும்புகின்றார். அவர்தம் திருமுகத்தை நேர்மையாளர் காண்பர் என்ற வார்த்தைக்கிணங்க ஆண்டவரே, நீர் நீதி உள்ளவர், உண்மையுள்ளவர், நேர்மை உள்ளவர். உண்மையான செயல்களை மட்டுமே ஆற்ற நீர் விரும்புகிறீர். நேரிய செயல்களை மட்டுமே செய்கிற பிள்ளைகளை நீர் பாதுகாக்கிறீர். உமக்கு அறிந்தும் அறியாமலும் உமை உம்மிடம் மறைத்தும் எங்கள் கண்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் பலவீனத்தில் நாங்கள் மூழ்கி இருக்கிறோம் தகப்பனே. அப்படியாக செய்த பாவங்கள் பலவீனங்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. பிறருக்கு எதிராக செய்தவற்றையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். என் மனசாட்சியை மழுங்கடித்து விட்டு செய்த பாவ பலவீனங்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நேரிய செயல்களை மட்டுமே நீர் விரும்புகின்றீர். ஏனெனில் நீதியுள்ள ஆண்டவர் நீர், நேர்மையுள்ள இறைவன் நீர், உண்மையுள்ளவர் நீர். ஆனால் உமது உமக்கு உம்முடைய பண்புகளுக்கு எதிராக நாங்கள் செய்த அனைத்து பலவீனங்களையும் மன்னித்து எங்களுக்கு இந்த நேரத்தில் உமது மன்னிப்பை அருள வேண்டுமாய் தாழ்மையாக ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. நாங்கள் தாழ்மை தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உம்மிடம் வரும்போது எங்களுக்கு நீர் அரவணைத்து அன்பு செய்கின்ற நண்பராக அன்பராக இருக்கிறீர் என்பதனை உணர்கிறோம் ஆண்டவரே. எனவே இந்த இரவு மேலையில் அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் எங்களது குற்றம் குறைகளையும் இந்த நேரத்தில் மன்னித்து எங்களை நீரேற்று அன்பு செய்வீர், பாதுகாப்பீர், வழிநடத்துவீர் என்று நம்பி இந்த இரவை உமது பாதுகாப்பை நாடி, தயவை நாடி, உமது அருளை நாடி, உமது இரக்கத்தை நாடி, உமது உதவியை நாடி எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம் குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.